இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அதிக லாபம் என ஆசை காட்டி முதியவரிடம் ஆறு கோடி ரூபாய் மோசடி. ஆன்லைன் திருடர்களுக்கு போலீசார் வலை. தாய் தந்தை இடையே தொடர்ந்து சண்டை. மனமுடைந்த மகன் தற்கொலை. புதுச்சேரியில் சோகம். மண்ணாடிப்பட்டு தொகுதியில்தான் மீண்டும் போட்டி உறுதியாக தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம். வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த அமைச்சர் நமச்சிவாயம் மீண்டும் மண்ணாடிப்பட்டில்தான் போட்டியிடுவேன் ஆதரவாளர்கள் மத்தியில் உறுதியோடு தெரிவித்தார். தற்போது புதுச்சேரியில் பொதுமக்களிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அரசியல் பிரமுகர்கள் யார் எங்கு வேண்டுமானாலும் போட்டியிடுகின்றனர் என்பது குறித்து மிகவும் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் இந்த முறை வேறு இடத்தில் போட்டியிடுவார் என்றும் ஒவ்வொருவரும் தங்கள் தொகுதியில் போட்டியிடுவார்கள் என்று பேசி வந்தனர். இந்த நிலையில் இன்று ஆதரவாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், நான் மீண்டும் மண்ணாடிப்பட்டு தொகுதியில்தான் போட்டியிடுவேன் என்று உறுதியாக தெரிவித்து பல்வேறு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். மேலும் கடந்த சில மாதங்களாக வேறு தொகுதியில் போட்டியிடுவதாக வந்த அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
எனக்கு அதெல்லாம் எது யார் எது எதுனாலும் எதுனாலும் அதெல்லாம் கிடையாது, எங்கேயும் கிடையாது. அதுல தெளிவா இருங்க. நம்ம மண்ணாடிப்பட்டு தான் நீங்க போறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவா இருந்தாலும் ரிசல்ட் எப்படியா இருந்தாலும் மண்ணாடிப்பட்டு தான். நான் வேணா ஒரு ஆள் புது ஆள் நம்ம போடுவோம், நம்ம வேண்டியவங்களை போடுவோம். ஆனா நம்ம வேண்டியவங்களை போடுவோம், வேண்டியவங்களை போடுவோம், அவங்களை ஜெயிக்க வச்சு கொடுத்தா அது போதும்.
சார் மேடம் அண்ணா எனக்கு என்ன கணக்கு கொஞ்சம்.
புதுச்சேரியில் வாட்ஸ்அப் வாயிலாக போலி ஷேர் மார்க்கெட் திட்டத்தின் மூலம் முதியவரிடம் ஆறு கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டவர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வட இந்தியாவை சேர்ந்தவர் அஷித் குமார் மித்ரா. புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் வசித்து வரும் இவர் தனது ஏழு வயதில் இருந்தே புதுச்சேரியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்தில் தன்னை பக்தராக இணைத்துக் கொண்டு சேவைகள் செய்து வருகிறார். அது மட்டுமன்றி நீண்ட வருடங்களாக ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு செய்து சம்பாதித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இவரை ஷேர் மார்க்கெட் என்கிற வாட்ஸ்அப் குழுவில் அடையாளம் தெரியாத நபர்கள் இணைத்துள்ளனர். இதனை அடுத்து அதில் உரையாடிய நபர்கள் அஷித் குமாரின் விவரங்கள் மற்றும் வங்கி கணக்கு குறித்து கேட்டறிந்து இவரை தங்களின் ஷேர் மார்க்கெட்டில் சேர்த்துக் கொள்வதாகவும் அதில் அவர் முதலீடு செய்தால் அதிக லாபம் ஈட்டலாம் என பேசியுள்ளனர். இதை நம்பிய அஷித் குமார் முதலில் சிறு தொகையை செலுத்தி அதற்கான லாபத்தை பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து அந்த குழுவில் பேசியவர்கள் இன்னும் அதிக பணம் செலுத்தினால் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் என அவரிடம் லாவகமாக பேசியதில் அவர் சிறு சிறு தவணைகளாக ஆறு கோடி ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளார்.
ஒரு கட்டத்தில் தாம் முதலீடு செய்த பணத்திற்கு லாபம் வராததை கண்ட அஷித் குமார் அந்த வாட்ஸ்அப் குழுவின் அறிமுகமான நபர்களை தொடர்பு கொள்ள முயன்றதில் அவர்களிடம் பேச முடியவில்லை. இதனை அடுத்து தான் முதலீடு செய்த பணத்தை வங்கி கணக்கில் இருந்து எடுக்கலாம் என பார்த்தபொழுது அவர் வங்கி கணக்கு முடக்கப்பட்டு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் மற்றொரு வாட்ஸ்அப் எண்ணில் இருந்து குழுவில் இருந்த ஒருவரிடம் தனது பணம் குறித்து கேட்டபோது இந்த ஆறு கோடியை மீண்டும் பெற வேண்டும் என்றால் கூடுதலாக பணம் முதலீடு செய்ய வேண்டும் என அந்த நபர் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அஷித் குமார் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வாட்ஸ்அப் வாயிலில் போலி ஷேர் மார்க்கெட் மூலம் பண மோசடியில் ஈடுபட்ட கும்பல் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரையில் தலை கை வெட்டப்பட்ட நிலையில் குவாரியில் வீசப்பட்ட ஆண் உடல் மீட்பு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திருவக்கரை பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான கல்குவாரி குட்டையில் சாக்கு பையில் கட்டப்பட்ட நிலையில் உடல் ஒன்று இருப்பதாக வானூர் போலீசாருக்கு தகவல் வந்தது. அதன் பேரில் வானூர் இன்ஸ்பெக்டர் சிவராசன் மற்றும் மரக்காணம் இன்ஸ்பெக்டர் பாபு மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அங்கு கல்குவாரியில் உள்ள சாக்குப்பை மூட்டையை எடுப்பதற்காக வானூர் தீயணைப்பு நிலைய வீரர்களுக்கு தகவல் அளித்ததன் பேரில் அவர்கள் விரைந்து வந்து சாக்கு மூட்டையை எடுத்து கல்குவாரி மேலே வைத்தனர். அதனை பிரித்து பார்த்தபொழுது முப்பது வயதுக்கு உட்பட்ட ஆண் ஒருவரின் உடல் மட்டும் இருந்தது. தலை மற்றும் கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் உடல் பகுதி மட்டுமே இருந்தது. இந்த உடலின் மார்பு பகுதியில் கஸ்தூரி என்ற வாசகத்தில் பச்சை குத்தப்பட்டு இருந்தது. இது குறித்து திருவக்கரை கிராம நிர்வாக அலுவலர் காரல் மார்க்ஸ் கொடுத்த புகாரின் பேரில் வானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி கனகச்செட்டிக்குளம் பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உடலின் தன்மையை ஆய்ந்த போலீசார் ஒரு வாரத்திற்கு முன்பு சாக்கு மூட்டையில் கட்டி போடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகப்படுகின்றனர். இந்த கொலை காதல் பிரச்சனையா அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா வேறு ஏதாவது முன் விரோதமா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இவருடைய அடையாளம் தெரியாததால் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் காணாமல் போனவர் யாராவது உள்ளனரா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதே மாதத்தில் அதே பகுதியில் உள்ள கல்குவாரியில் பெண் ஒருவரின் உடல் சாக்கு மூட்டையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஆண் உடல் அதே பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரிகளை கண்டித்து அரசு நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கப் போவதாக ஏனாம் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் எம்எல்ஏ கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் மற்றும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி ஆகியோர் இடையே அரசியல் ரீதியாக மோதல் நடந்து வருகிறது. எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டுள்ள கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் அரசு விழாக்களில் தன்னை அதிகாரிகள் அவமதிப்பதாகவும் தேர்தலில் தோற்றுவிட்ட பிறகும் அரசால் நியமிக்கப்பட்ட டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி பெயரை அழைப்பிதழ்களில் குறிப்பிட்டு மோதல் போக்கை உண்டாக்குவதாக புகார் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து ஏனாம் எம்எல்ஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டமன்ற உரிமை மீறல் குழுவிடம் புகார் அளித்த பிறகும் அதிகாரிகள் நடத்தையை மாற்றிக்கொள்ளவில்லை. ஜனநாயக முறைப்படி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளேன். புதுச்சேரி அரசால் நியமனம் செய்யப்பட்ட மல்லாடியின் பெயரை அழைப்பிதழில் வெளியிடுவதும் ஒரே மேடையில் இருவரையும் அழைப்பதும் நெறிமுறைக்கு எதிரானது. அப்படி செய்தால் அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவை அவமரியாதை செய்வதாகும். அதிகாரிகள் நடவடிக்கையை கண்டித்து அரசு நிகழ்ச்சிகளை புறக்கணிக்கின்றேன் என்று இவ்வாறு அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தாய் தந்தை அவ்வப்போது சண்டையிட்டுக் கொள்வதை அவமானமாக கருதுவதாக மகன் கடிதம் எழுதி வைத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ஜான்பால் நகரை சேர்ந்தவர் வினோத் இட்லி கடை நடத்தி வருகிறார். இவருக்கு நான்கு பிள்ளைகள். மூத்த மகன் சஞ்சய் ஒன்பதாம் வகுப்பு முடித்துவிட்டு ஏசி மெக்கானிக்காக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு இரண்டு தம்பி ஒரு தங்கை உள்ளனர். இந்த நிலையில் இவர் நேற்று இரவு தூக்கிலிட்டுள்ளார். அப்பொழுது அவரது தம்பி அறைக்குள் சென்று பார்த்த பொழுது அவரது அண்ணன் தூக்கில் தொங்குவதைக் கண்டு அலறியுள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சஞ்சய் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்து வீட்டை சோதனையிட்ட போது சஞ்சய் தனது பெற்றோருக்கு எழுதி வைத்திருந்த உருக்கமான கடிதம் சிக்கியது. அந்த கடிதத்தில் அவரது தந்தை வினோத் குடிப்பழக்கத்தால் அவரது அம்மாவிடம் தெருவிலேயே சண்டை போட்டுக்கொண்டு இருவரும் ஒருவரை ஒருவர் தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொள்வதை அக்கம் பக்கத்தினர் நின்று வேடிக்கை பார்ப்பதும் பலமுறை சண்டை போடாமல் இருக்குமாறு தாம் கூறியும் அதை கேட்காமல் தொடர்ந்து சண்டையிட்டு வந்தது தனக்கு மிகுந்த அவமானமாக இருந்ததாகவும் கடந்த பத்தொன்பதாம் தேதி தான் சாக வேண்டும் என முடிவெடுத்த போதிலும் முடியவில்லை. இனியாவது ஒழுங்காக இருங்கள், நீங்கள் ஒற்றுமையாக வாழ்வதை நான் பார்க்க முடியாது என உருக்கமாக எழுதியுள்ளார். மேலும் வாலிபர்கள் பெற்றோர்கள் சண்டையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிக வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறி பணம் சுருட்டிய அரசு ஒப்பந்த ஊழியர் கைது செய்யப்பட்டார். வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு பள்ளிக்கூட வீதியை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவருக்கு வயது நாற்பத்தி ஒன்று. இவர் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தில் ஒப்பந்த ஊழியராக பணிபுரிகிறார். இவரது உறவினர் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சாலை பனமலைப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த கோபி என்பவர் பங்கு சந்தை நிதி நிறுவனம் நடத்தி அதிக வட்டி கொடுப்பதாக தெரிவித்து ஒதியம்பட்டு பகுதியில் பலரிடம் ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் மாதம் எட்டாயிரம் வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறினார். இதை நம்பி பலர் லட்சக்கணக்கில் ஜெயக்குமாரிடம் பணம் கொடுத்திருந்தனர். கொடுத்தவர்களுக்கு சில மாதங்கள் வரை வட்டி பணம் வந்தது. பின் வட்டி தரவில்லை. இதனால் ஒதியம்பட்டு ஸ்ரீனிவாச கார்டனை சேர்ந்த உலகநாதன் மனைவி தீபா என்பவர் ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாற்றம் அடைந்ததால் வில்லியனூர் போலீசில் ஜெயக்குமார் மீது புகார் தெரிவித்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் வழக்கு பதிவு செய்து ஜெயக்குமாரை நேற்று கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தற்போது பங்கு சந்தை நிதி நிறுவனம் நடத்தி அதிக வட்டி கொடுப்பதாக தெரிவித்த கோபியை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற அரவிந்தர் ஆசிரமம் நிறுவிய தினத்தை சித்தி தினமாக கடைபிடித்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் நின்று ஆசிரமத்திற்குள் சென்று தியான வழிபாட்டில் ஈடுபட்டனர். புதுச்சேரிக்கு புகழ் சேர்ப்பது இங்குள்ள மகான் அரவிந்தர் வாழ்ந்து மறைந்த இடம். அரவிந்தர் ஆசிரமமாக நிறுவி அரவிந்தர் இறைசக்தி பெற்ற மகானாக போற்றி அவரை தியானித்து வருகின்றனர். மேலும் அரவிந்தர் யோகத்தின் மூலம் அதிமனம் என்ற மேல் மனத்தை பூமிக்கு கொண்டு வந்து அதன் வெளிப்பாட்டை உலகம் உணர செய்தார். அவருடைய வாழ்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் நாள் அவர் உடலில் இறைசக்தி இறங்கிய ஒரு முக்கிய தினமாகும். அந்த வகையில் அந்த நாள் ஆசிரமம் நிறுவும் தினமாக அறியப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி சித்தி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சித்தி தினம் இன்று அரவிந்தர் ஆசிரமத்தில் கடைபிடிக்கப்பட்டது. அந்த வகையில் நாடு முழுவதும் உள்ள ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்திற்கு வந்து நீண்ட வரிசையில் நின்று அவரது சமாதியில் கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரவிந்தர் வசித்த அறை இன்று திறக்கப்பட்டு பக்தர்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. திருபுவனை கூட்டுறவு நூற்பாலையில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரும்பு பொருட்களை திருடிய ஐந்து பேரை கைது செய்து விசாரணை. திருடு போன இரும்பு பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி கூட்டுறவுத்துறைக்கு சொந்தமான திருபுவனை கூட்டுறவு நூற்பாலை கடந்த ஆறு ஆண்டு காலமாக உற்பத்தி இல்லாமல் மூடி கிடக்கின்றது. இந்த தொழிற்சாலையின் உள்ளே கோடிக்கணக்கான மதிப்பிலான பொருட்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. இந்த நூற்பாலையில் நேற்று முன்தினம் அதிகாலை இரண்டு மணியளவில் தொழிற்சாலையின் பின்பக்க கதவுகள் உடைக்கப்படும் சத்தம் கேட்டு அங்கு பணியில் இருந்த இரண்டு காவலாளிகள் ஓடி சென்று பார்த்தனர். அப்பொழுது அங்கு இரும்பு தகடுகள் திருடு போயிருந்தது. அவற்றின் மதிப்பு ஒரு லட்சம் ரூபாயாகும். அதனைத் தொடர்ந்து நூற்பாலையின் உற்பத்தி பிரிவு அதிகாரி பன்னீர்செல்வம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் Thirubuvanai police sub inspector Kumaravelu, உதவி சப் இன்ஸ்பெக்டர் செல்வம் ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திருவண்டார்கோவில் பஸ் நிறுத்தம் அருகில் இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்றுள்ளனர். அப்பொழுது ரோந்து பணியில் இருந்த சப் இன்ஸ்பெக்டர் குமாரவேலு மற்றும் குற்றவியல் போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது அவர்கள் வைத்திருந்த இரும்பு பொருட்கள் பல்வேறு இடங்களில் விசாரணை நடத்தி இரும்பு பொருட்களை கைப்பற்றி விசாரணை நடத்தியதில் திருபுவனை கூட்டுறவு நூற்பாலையில் மேலும் மூன்று பேருடன் சேர்ந்து இரும்பு பொருட்களை திருடியதாக ஒப்புக்கொண்டனர். மேலும் இதில் பிரகாஷ், உத்ரா, தமிழ்மாறன், சூர்யா, மணிகண்டன் ஆகிய ஐந்து குற்றவாளிகளை கையும் களவுமாக பிடித்து புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தார்கள். இதேபோல் கடந்த ஆண்டு இந்த நூற்பாலையில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட மோட்டார்கள் காணாமல் போனது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டம் பெரிய முதலியார் சாவடி பகுதியில் குப்பை மறுசுழற்சி மையம் கட்டுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பணியை நிறுத்தி நகராட்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் kottakuppam நகராட்சியில் இருபத்தி ஏழு வார்டுகளில் அள்ளப்படும் குப்பைகள் முழுவதும் கோட்டைமேடு பகுதியில் கொட்டப்பட்டு வருகின்றன. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் பெரிய முதலியார் சாவடி பகுதியில் நகராட்சி மூலம் புதியதாக குப்பை மறுசுழற்சி மைய கட்டிடம் கட்டும் பணிகள் நடந்து வருகிறது. இப்பணி துவக்கத்தில் இருந்தே அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட கலெக்டர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்துள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதியில் கட்டுமான பணிக்கான பில்லர் அமைக்கும் பணிகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போது காலை பத்து மணி அளவில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அங்கு திரண்டனர். குப்பை மறுசுழற்சி மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்தினர். தகவல் அறிந்த kottakuppam நகராட்சி துப்புரவு ஆய்வாளர் தின்னாயிரம் மூர்த்தி, நகராட்சி பொறியாளர் ரவிக்குமார் ஆகியோர் அங்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இப்பகுதியில் தனியார் பள்ளிகள், கல்விக்கூடங்கள், பிரசித்தி பெற்ற பெரிய பாளையத்தம்மன் கோவில், மக்கள் குடியிருப்புகள் அதிக அளவில் உள்ளது. இதற்கு மத்தியில் நிலத்தடி நீர் பாதுகாப்பு, மழை காலங்களில் வெள்ள பாதிப்புகளில் இருந்து பாதுகாக்கும் நீர்நிலை ஓடைகளும் உள்ளன. தற்போது குப்பை மறுசுழற்சி மையம் கொண்டு வந்தால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதோடு எங்கள் பகுதி மக்களும் பள்ளி மாணவர்களும் பாதிக்கப்படுவார்கள். நீர்நிலை ஓடையும் மறைந்துவிடும். எனவே இந்த பகுதியில் குப்பை மறுசுழற்சி மையம் தேவையில்லை என பொதுமக்கள் தெரிவித்தனர். இதற்கு பதிலாக அதிகாரிகள் துர்நாற்றம் வீசக்கூடிய குப்பைகளை நேரடியாக கொட்டுவதற்கு கட்டடம் கட்டவில்லை, மறுசுழற்சி செய்வதற்கு மட்டுமே கட்டுவதாக கூறினார். இதனால் நகராட்சி அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கடும் வாக்குவாதம் அதிகரித்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து நகராட்சி ஆணையாளரை சந்தித்து பேசும்படி துப்புரவு ஆய்வாளர் பொறியாளர்கள் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். வாஸ்கோ நிறுவனம் சார்பில் நடைபெற்ற போதைக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தை துணை சபாநாயகர் ராஜவேலு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் இயங்கி வரும் வாஸ்கோ நிறுவனம் மற்றும் டெக்லதான் உடன் இணைந்து போதைக்கு எதிரான இரண்டாம் ஆண்டு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடந்தது. இதில் துணை சபாநாயகர் ராஜவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து மாரத்தான் ஓட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு ஓட்டத்தில் அனைத்து வயதினர்களும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகள், நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாடகர் தெருக்குரல் அறிவு, விஐபிக்கள், தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் தன்னார்வலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வாஸ்கோ மற்றும் டெக்லதான் நிறுவன ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அறுபத்தி எட்டாவது தேசிய பள்ளிகளுக்கு இடையிலான டேக்வாண்டோ போட்டியில் சாதனை படைத்த புதுவை மாணவி அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து ஆசி பெற்றார்.
அறுபத்தி எட்டாவது தேசிய பள்ளிகளுக்கு இடையிலான டேக்வாண்டோ போட்டிகள் மத்திய பிரதேசம் விடிசாவில் கடந்த நவம்பர் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் புதுவை டேக்வாண்டோ ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் கலந்து கொண்டார்கள். இதில் ஐம்பத்தி ஐந்து எடைக்கு குறைவான பிரிவில் பிரதீக்ஷா என்ற மாணவி வெண்கல பதக்கம் வென்று புதுவைக்கு பெருமை தேடி தந்தார். பதக்கம் வென்ற வீராங்கனை புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் நிறுவனர் செயலாளர் சிட்டிபாபு தலைமையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். உடன் பிஜேபி நகர மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கவுன்சிலருமான செல்வ கணபதி, டேக்வாண்டோ சங்க நிர்வாகி மாஸ்டர் ராஜ்மோகன் மற்றும் பலர் இருந்தனர். puducherry டேக்வாண்டோ வரலாற்றில் தேசிய பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியில் முதன் முதலில் பதக்கம் வென்று இருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் இருந்து பெங்களூர், திருவனந்தபுரம், ஹைதராபாத் நகரங்களுக்கு தினசரி ரயில் சேவை தொடங்க வேண்டும் என புதுச்சேரியில் நடைபெற்ற அகில பாரத கிரகத் பஞ்சாயத்தின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அகில பாரத கிரகத் பஞ்சாயத்தின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழா புதுச்சேரியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சென்னை தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்தோஷ்குமார் தலைமை வகிக்க முன்னாள் நீதிபதி மோகன்தாஸ் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் நுகர்வோர் கல்வியின் அவசியத்தை மாநில கல்வி நிறுவனங்களில் நுகர்வோர் குழுக்கள் ஏற்படுத்தி செயல்படுத்த வேண்டும், சாலையோர உணவகங்களில் தரத்தை ஆய்வு செய்து கிரேட் வழங்க வேண்டும், ஆம்னி பேருந்து கட்டணத்தை சீரமைப்பு செய்ய வேண்டும், புதுச்சேரியில் இருந்து பெங்களூர், திருவனந்தபுரம், ஹைதராபாத் நகரங்களுக்கு தினசரி ரயில் சேவை மற்றும் புதுச்சேரி ரயில் நிலையத்தில் ரயில் பெட்டி பராமரிப்பு பணிமனை துவங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் சுற்றுச்சூழல் மற்றும் நுகர்வோர் விழிப்புணர்வு குறித்த ஊர்வலமும் நடைபெற்றது. முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த அதிமுகவினருக்கு புதிய உறுப்பினர் அட்டையை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் வழங்கினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அதிமுகவினருக்கு புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் இல்லத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை செயலாளரும் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் நகர கழக தலைவர் செல்வகுமார், தொகுதி செயலாளர் கருணாநிதி, தொகுதி தலைவர் காந்தி மற்றும் மாநில நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள், மகளிரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பன்னாட்டு அரிமா சங்கங்கள் Lions Club of Pondicherry host, PIMS மருத்துவ மையம் மற்றும் தா ஜெயமூர்த்தி அறக்கட்டளை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பயனடைந்தனர். பன்னாட்டு அரிமா சங்கங்கள் Lions Club of Pondicherry host மற்றும் பாண்டிச்சேரி மருத்துவ விஞ்ஞான நிறுவனம் மற்றும் தா ஜெயமூர்த்தி அறக்கட்டளை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட சண்முக நகர் பகுதியில் நடைபெற்றது.
ஜெயமூர்த்தி அறக்கட்டளை தலைவர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, குழந்தைகள் நல மருத்துவம், தோல் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், கண் சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் Lions Club of Pondicherry host தலைவர் ஆரோக்கியதாஸ், முன்னாள் ஆளுநர் செல்வகாந்தி, மாவட்ட தலைவர் கலியமூர்த்தி உட்பட லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை பகுதிக்கு உட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரியில் பாரத் கிரீன் ஃபவுண்டேஷன் மற்றும் சேவா பாரதி சார்பிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் இணைந்து சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களின் தலைமையில் பனை விதை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் பாரத் கிரீன் ஃபவுண்டேஷன் சார்பில் அப்துல் கலாம் கூறியது போல மரங்களை நட வேண்டும் என்ற எண்ணத்தின் ஒரு பகுதியாக பாரத் கிரீன் ஃபவுண்டேஷன் தலைவர் செல்வம் அவர்களின் தலைமையில் புதுச்சேரியை சுற்றி பல ஏரிகள், குளங்கள் மற்றும் கடலோர பகுதிகள் அமைந்துள்ள இடங்களில் பனை விதை மற்றும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரியில் முப்பதாயிரம் பனை விதைகள் நடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களின் தலைமையில், மேலும் உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் சவுந்தரராஜன், புதுச்சேரி சென்டாக் மாணவர்களின் பெற்றோர்கள் நலசங்க தலைவர் நாராயணசாமி, திமுக மாநில கழக தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தாமோ தமிழரசன், பாரத் கிரீன் ஃபவுண்டேஷன் தலைவர் செல்வம் மற்றும் ராஜீவ்காந்தி பல் அறிவியல் கல்லூரி டாக்டர் செந்தில் அவர்களின் தலைமையில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் நியூலாண்ட் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி கொம்பாக்கம் ரங்கநாதன் அவர்களின் தலைமையிலும் மாணவ மாணவிகள் மற்றும் G K Vidyalaya International School Mudaliarpalayam Lakshmana Saravanan அவர்களின் மாணவ மாணவிகள் முன்னிலையில் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வேல்ராம்பட்டு ஏரியின் கரைப்பகுதியில் பனை விதைகளை விதைத்தனர். அதற்கு மாணவ மாணவிகள் கூறுகையில், மண்ணரிப்பை காப்பாற்றவும் நீரினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் பலவித சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் பனை மரத்தில் இருந்து பொதுமக்களுக்கு பயனை அளிக்கின்றது என்ற விதத்தில் மாணவிகள் பேசினார்கள். பாரத் கிரீன் ஃபவுண்டேஷன் மற்றும் சேவா பாரதி இவர்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஜேசிபி மூலம் பள்ளம் எடுக்கப்பட்ட பிறகு நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணை இயக்குநர் சவுந்தரராஜன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள், பாரத் கிரீன் ஃபவுண்டேஷன் தலைவர் செல்வம் இவர்கள் பேசுகையில், பனைமரத்தில் இருபதற்கும் மேற்பட்ட நன்மைகள் உள்ளதாகவும் அதில் முதலாவதாக மண்ணரிப்பை தடுப்பது, நீரை சேகரித்து வைப்பது, பனை மட்டை வீடு கட்டுவதற்காக பயன்படுத்துவது, அழகு பொருட்கள் செய்வதற்கும் பனை ஓலைகள், பனம்பழம், நுங்கு, பாய் என்று பல வகையான பலன்களை தரும் பனைமரத்தின் ஆயுட்காலம் இரண்டாயிரம் ஆண்டுகளாகும். அதிலிருந்து பல வகையான பயன்களை நாம் பெறுகின்றோம். ஒவ்வொருவரும் பனை மரங்களை நட வேண்டும் என்று மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் ஒரு லட்சத்திற்கு மேலான பனை விதைகள் எங்களிடம் இருக்கின்றது, அதனை பயன்படுத்துவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறினர்.
அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பரசுராமனின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி பரசுராமன் அறக்கட்டளை சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி மாநில அதிமுக முன்னாள் மாநில அவைத் தலைவரும் உருளையன்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பரசுராமனின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. பரசுராமன் அறக்கட்டளைகள் சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பிருந்தாவனம் பகுதியில் நடைபெற்றது. பரசுராமன் அறக்கட்டளை நிறுவனரும் குடும்பத்தினருமான வானூர் அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் டாக்டர் காந்திமதி, சென்னை விமான நிலையத்தின் உதவி பொது மேலாளர் பரணிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக காமராஜர் நகர் தொகுதி செயலாளர் ஆறுமுகம், அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ கால பைரவருக்கு ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் முதன்மையான உக்கிரமான வடிவமாக கால பைரவர் கருதப்படுகிறார். கால பைரவரை வழிபாடு செய்தால் எதிரிகள் குறித்த பயம் விலகுவதோடு மன தைரியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த தினத்தை காலபைரவர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி நேற்று காலபைரவர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள காசிக்கு வீசம் மிகுந்த ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ கால பைரவருக்கு ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், கலச பூஜை, பைரவ மகா மந்திர ஜெபம், ஸ்ரீ ருத்ர ஜெபம், ஏகாதச ருத்ர ஹோமம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு காலபைரவரை வழிபட்டு சென்றனர். நிகழ்ச்சியில் காலபைரவர் அஷ்டமி உபயதாரர் சரளா தனசேகரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சனிக்கிழமை தோறும் நடைபெறும் கங்கா ஆரத்தி வழிபாடும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஐஜி அஜித்குமார் சிங்லா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகம் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அதிக லாபம் என ஆசை காட்டி முதியவரிடம் ஆறு கோடி ரூபாய் மோசடி. ஆன்லைன் திருடர்களுக்கு போலீசார் வலை. தாய் தந்தை இடையே தொடர்ந்து சண்டை, மனமுடைந்த மகன் தற்கொலை. புதுச்சேரியில் சோகம். மண்ணாடிப்பட்டு தொகுதியில்தான் மீண்டும் போட்டி, உறுதியாக தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.